அய்யாவழி என்ற புதிய கோட்பாட்டை உருவாக்கிய சாமித்தோப்பு ஐயா வைகுண்டரை இழிவுபடுத்தும் வகையில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்திய போட்டித் தேர்வுகளில் அவரை முடிவெட்டும் கடவுள் என குறிப்பிட்டிருப்பது சாமித்தோப்பு ஐயா வைகுண்டர் பக்தர்களை கொதிப்படையச் செய்திருக்கிறது. மேலும் இதுகுறித்து இன்னமும் திமுக வாய் திறக்கவில்லை. ஏற்கனவே kamarajar குறித்து திமுக துணை பொதுச் செயலாளர் TiruchiSiva கூறிய கருத்துக்கள் சர்ச்சைகளை உண்டாக்கியது. காமராஜருக்கு ஏசி இல்லாமல் இருந்தால் அலர்ஜி ஏற்பட்டுவிடும் என்றும் அதற்காக அப்போது முதல்வராக இருந்த கருணாநிதி அவர் தங்கும் பயணியர் விடுதிகளில் குளிர்சாதன வசதி செய்ய உத்தரவிட்டார் என்றும் TiruchiSiva குறிப்பிட்டார். தற்போது ஐயா வைகுண்டரை இழிவுபடுத்தும் விதமாக தேர்வில் கேள்வி கேட்கப்பட்டுள்ளது. இதை அதிகாரிகள் செய்த தவறு என்று கடந்து சென்றுவிடக் கூடாது. அரசுதான் இந்த தவறுக்கு பொறுப்பேற்க வேண்டும். இதன் மூலம் அரசு எங்களை வஞ்சிக்கிறதோ என்கின்ற வருத்தம் ஐயா வைகுண்டர் பக்தர்களிடம் எழுந்திருக்கிறது. கடந்த தேர்தலில் திமுகவை நேரடியாகவும் சில சமயம் மறைமுகமாகவும் ஆதரித்தார்கள் ஐயா வைகுண்டர் பக்தர்கள். மேலும் தூத்துக்குடியில் கனிமொழிக்கு ஆதரவாக ஐயாவழி சமய தலைவர் பால பிரஜாபதி பிரச்சாரம் மேற்கொண்டார். திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ஐயாவழி மக்களை வஞ்சிக்கிறார்கள். மத்திய அரசை குறை சொல்லிக் கொண்டு வடதமிழகத்தைச் சேர்ந்த கொஞ்ச தெலுங்கர்களை மட்டும் கையில் வைத்துக் கொண்டு போலியாக தமிழர் ஆட்சி என கூறிக்கொண்டிருக்கிறது திமுக என்ற குற்றச்சாட்டையும் முன்வைத்திருக்கிறார் ஐயாவழி சமய தலைவர் பால பிரஜாபதி. மேலும் அவர் தனியார் பத்திரிகைக்கு கொடுத்த பேட்டியில் சொல்லியிருப்பதாவது, திமுக அரசோ ஐயா வைகுண்டரை புறக்கணிக்கிறது. ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அனைத்து உரிமைகளையும் பெரியாருக்கு 70 ஆண்டுகளுக்கு முன்பே ஐயா வைகுண்டர் பெற்று தந்துவிட்டார். தமிழ்மொழி சீர்திருத்தம், ஆண் பெண் சமத்துவம், பகுதிகளில் தமிழ் வழிபாடு என பல்வேறு சீர்திருத்தங்களை 200 ஆண்டுகளுக்கு முன்பே ஏற்படுத்திவிட்டார் ஐயா வைகுண்டர். ஐயா வைகுண்டரின் வரலாற்றை தமிழக அரசு பாடத்திட்டத்தில் சேர்த்தால் பெரியார் தோற்றுப்போவார் என இந்த அரசு நினைக்கிறது. நாடார் சமூகத்தில் எத்தனை திமுக எம்பிக்கள் இருக்கிறார்கள்? தமிழக அமைச்சரவையில் தமிழர்கள் எத்தனை பேர் அமைச்சர்களாக இருக்கின்றனர்? வட மாவட்டங்களில் வலுவாக இருக்கும் சாதிகள் தென் மாவட்டங்களில் ஜீரோ. ஆனால் தென்புலத்தில் அதிகமாக இருக்கும் நாடார்கள் வட மாவட்டங்களில் எல்லா தொகுதிகளிலும் இருக்கிறார்கள். 10,000 நாடார்கள் இல்லாத ஒரு தொகுதி கூட தமிழகத்தில் இல்லை. அதனால்தான் சாதிவாரி கணக்கெடுப்புக்கு மாநில அரசு அச்சப்படுகிறது. பெருந்தலைவர் காமராஜரை கொச்சையாக பேசிய TiruchiSiva, ராஜீவ்காந்தி ஆகியோர் மீது திமுக நடவடிக்கையை எடுக்கவில்லை. பெருந்தலைவர் என்றாலே kamarajar தான். எனவே ஊராட்சி ஒன்றிய தலைவர்களை பெருந்தலைவர்கள் என அழைப்பதை நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கை வைத்தும் அதை இந்த அரசு கண்டுகொள்ளவே இல்லை. பனையேறி பதநீர் இறக்குங்கள், கல் இறக்கக்கூடாது, குடிக்க கூடாது, பிறருக்கு கொடுக்கவும் கூடாது என்றவர் ஐயா வைகுண்டர். அவரது பிறந்த நாளில் தமிழ்நாடு முழுவதும் ஒரு நாள் மதுக்கடைகளை மூட உத்தரவிடுங்கள் என கடந்த 4 ஆண்டுகளாக கேட்டும் திமுக அரசு செவிசாய்க்கவில்லை. தமிழ்நாட்டில் மகாவீரரையும் வள்ளலாரையும் சில லட்சம் மக்களே பின்பற்றி வந்தாலும் அவர்கள் இருவரின் பிறந்த நாளன்று ஒரு நாள் மதுக்கடையை மூடுகிறது தமிழக அரசு. ஆனால் 1 கோடி மக்கள் பின்பற்றும் ஐயா வைகுண்டரின் பிறந்த நாளில் மட்டும் ஏன் மதுக்கடைகளை மூட மறுக்கிறீர்கள் என பல்வேறு கேள்விகளை முன்வைத்திருக்கிறார்.